இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பத்தாவது அதிகாரமானது சாமுவேல் சவுலை இதோ எண்ணெய் குப்பியால் தைலத்தால் அவரை அபிஷேகம் செய்த பிற்பாடு அவருக்கு சில இண்டிகேஷனை கொடுக்கிறார். நீ வீட்டுக்கு போகும்போது சில பேர் வந்து உங்கள் கழுதை வந்துருச்சு, உங்கள் அப்பா உங்களுக்காக அழுது கொண்டு இருக்கிறார் என்பதையும் பார்ப்பீங்க. அதை அப்புறம் இதோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் மலைக்கு செல்வீர்கள், அங்கு இறைவாக்கினர்கள் சில பேர் அங்கு வந்து இதோ உங்களுக்கு மத்தியில் அவர்கள் சில அறிகுறிகளை சொல்லி கொண்டிருப்பதையும் அவர்கள் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பரவச பேச்சு பேசுவதையும் நீங்கள் கேட்பீர்கள். நீரும் அவர்களோடு பரவச பேச்சு பேச ஆரம்பிப்பீர், ஆண்டவருடைய ஆவி உங்களை ஆட்கொள்ளும் என்று சில விதிமுறைகள் எல்லாம் சொல்லி அனுப்புகிறார். அவ்வாறு சவுல் போகும்பொழுது எல்லாமே நடக்கிறது. இவரும் பரவச பேச்சு பேசுகும் பொழுது பல பேர் இவரை உற்று நோக்குகிறார்கள். இவரும் ஒருத்தரோ இறைவாக்கினர்களோ என்று ஒவ்வொருத்தரும் அந்த பரவச பேச்சை கேட்டு நோக்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதற்கு அப்புறம் சவுல் என்ன செய்கிறார்? எல்லா மக்களையும் கூப்பிட்டு குலங்கள் வாரியாக குடும்பங்கள் வாரியாக சீட்டு போடுகிறார். கடைசியில் எல்லாமே சவுலுக்கு விழுகிறது. சவுலை முன்கூட்டி கூப்பிட்டு, இதோ பாருங்க, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவரே என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். அவருடைய அவர் பயங்கரமான உயரமாக இருக்கிறார். எல்லாம் அவருடைய தோள்பட்டைக்கு தான் வந்து நின்னாங்க. இப்படி அவர் அபிஷேக அவரை தே அறிமுகம் செய்த பிற்பாடு அவர் தன்னுடைய வீட்டுக்கு செல்லுகிறார் என்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் உள்வாங்குகிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சாமுவேல் கண்டிப்பாக சவுலுக்கு எவ்வாறு ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுத்தி கடவுளுடைய அந்த அறிவுறுத்தலை எவ்வாறு அரசனாக அவரை தேர்ந்தெடுக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ண ஓட்டத்தை உள்வாங்கியவர்களாக நாமும் சில காரியங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மனதில் நிறுத்தி இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவர் தலைமீது வார்த்து அவரை முத்தமிட்டு கூறியது, ஆண்டவர் தம் உரிமை சொத்துக்கு தலைவரான தலைவராக இருக்கும்படி உன்னை திருப்பொழிவு செய்துள்ளார் அன்றோ? இன்று நீ என்னை விட்டு செல்லும்போது பெஞ்சமின் எல்லையும் செல்சாக்கில் ராக்கேலுடைய கல்லறை அருகே இரு மனிதரை காண்பாய். அவர்கள் உன்னிடம், நீ தேடி போன கழுதைகள் அகப்பட்டு விட்டன, இதோ உன் தந்தை உன் கழுதைகளை பற்றி கவலையை விட்டு உனக்காக ஏங்கி என் மகனுக்காக என்ன செய்வேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். நீ அங்கிருந்து மேலும் நடந்து சென்று தாபோரிலுள்ள கழுவாலி அந்த கருவாலி மரத்தை அடைவாய். அங்கு கடவுளை வழிபட பெத்தேலுக்கு செல்லும் மூன்று மனிதர்கள் உன்னை சந்திப்பார்கள். ஒவ்வொ ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொருவன் மூன்று அப்பங்களையும் வேறு ஒருவன் ஒரு தோற்பை திராட்சை ரசத்தையும் கொண்டு வந்து உன் நலம் கேட்டு உன்னிடம் இரண்டு அப்பங்களை தர அவர்கள் கை நின்று நீயும் பெற்றுக்கொள்வாய். அதன் பிறகு பெலிஸ்தியனுடைய எல்லை காவல் அமைந்துள்ள அந்த கடவுளின் மலைக்கு செல்வாய். அங்கு நகருக்குள் நுழையும் போது தொழுகை மேட்டிலிருந்து இறங்கி வரும் ஓர் இறைவாக்கினர் குழுவை சந்திப்பாய். அவர்களுக்கு முன்பாக யாழும் மேளமும் நாகசுரமும் சுரமண்டலமும் செல்லும். அவர்கள் பரவசமடைந்து பேசுவார்கள். பிறகு ஆண்டவரின் ஆவி உன்மேல் வலிமையோடு வரும். நீயும் அவர்களோடு பரவசமடைந்து பேசுவாய். நீயும் வேறு மனிதனாய் மாற்றப்படுவாய். இந்த அறிகுறிகள் உனக்கு நேரிடும்போது சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீ செயல்படு. ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். பிறகு நீ எனக்கு முன்பாக கில்காலுக்கு இறங்கி செல். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக் கொடுப்பதற்காக நான் உன்னிடம் வருவேன். நான் உன்னிடம் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் வரை ஏழு நாட்கள் காத்திரு. சவுல் சாமுவேலை விட்டு திரும்பிய பொழுது கடவுள் அவருடைய உள்ளத்தை மாற்றினார். அன்றே இந்த எல்லா அறிகுறிகளும் நிறைவேறின. சவுலும் அவருடைய பணியாளரும் அந்த மலையை அடைந்தபோது இறைவாக்கினர் குழு அவரை எதிர்கொண்டது. கடவுளின் ஆவி சவுலை வலிமையோடு ஆட்கொள்ள அவர் அவர்கள் நடுவே பரவசமடைந்து பேசினார். அவரை ஏற்கனவே அறிந்தவர்கள் அவர் இறைவாக்கினரோடு பரவசமடைந்து பேசுவதைக் கண்டார்கள். மக்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, கீசின் மகனுக்கு என்ன நேரிட்டது? சவுலும் இறைவாக்கினருள் ஒருவனோ என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அங்கிருந்தவர்கள் ஒருவன், இவர்களின் தந்தை யார் என்று கேட்டான். ஆகவே சவுலும் இறைவாக்கினர் ஒருவரோ என்று பழமொழி உருவாயிற்று. அவர் பரவசம் அடைந்து பேசி முடித்த பின் தொழுகை மேட்டுக்கு வந்தார். அப்போது சவுல் சிற்றப்பனார் சவுலையும் அவர் பணியாளரையும் நோக்கி, நீங்கள் எங்கே சென்றிருந்தீர்கள் என்று வினவ, அவர், நாங்கள் கழுதைகளை தேடிச் சென்றோம், அவை கிடைக்கவில்லை, எனவே சாமுவேலிடம் சென்றோம் என்று சொன்னார். சவுலின் சிற்றப்பனார், சாமுவேல் உனக்கு கூறியதை தயகூர்ந்து எனக்கு சொல் என்றார். சவுல் தம் சிற்றப்பனாரிடம், கழுதைகள் அகப்பட்டு அகப்பட்டனவென்று அவர் எங்களுக்கு உறுதியாக சொன்னார் என்றார். ஆனால் அரசு பற்றி சாமுவேல் சொன்ன அந்த செய்தி அவருக்கு சொல்லவில்லை. சாமுவேல் மக்களை மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் அழைத்தார். பின்னர் அவர் இஸ்ரேல் மக்களை நோக்கி கூறியது, இஸ்ரேல் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நான் இஸ்ரேலை எகிப்தினின்று கொண்டு வந்தேன். எகிப்தியர் கையினின்று உங்களை துன்புறுத்திய அனைத்து அரசுகளின் கையினின்றும் நான் உங்களை விடுவித்தேன். நீங்களோ உங்கள் துன்ப துயரங்களில் உங்களுக்கு மீட்பராக இருந்த கடவுளை இன்று புறக்கணித்துவிட்டு எங்கள் மீது ஒரு அரசை அரசரை ஏற்படுத்தும் என அவரிடம் கேட்கிறீர்கள். ஆகவே உங்கள் குலங்கள் வாரியாகவும் குடும்பங்கள் வாரியாகவும் ஆண்டவர் திருமுன் வந்து நில்லுங்கள். பிறகு சாமுவேல் அனைத்து இஸ்ரேல் குலங்களையும் ஒருங்கே கொண்டு வர பெஞ்சமின் குலத்தின் மீது சீட்டு விழுந்தது. பெஞ்சமின் குலத்தை அதன் குடும்பங்கள் வாரியாக ஒருங்கே கொண்டு வர மதிரி குடும்பங்கள் மீதும் பிறகு கீசின் மகன் சவுலின் மீதும் சீட்டு விழுந்தது. அவரை தேடிய பொழுது காணவில்லை. ஆள் இங்கே வந்து விட்டானா என்று அவர்கள் ஆண்டவர் ஆண்டவரை வினவ, ஆண்டவர், ஆம், அவன் பொருள் குவியலிடையே ஒளிந்துள்ளான் என்று கூறினார். அவர்கள் ஓடிச் சென்று அங்கிருந்து அவரை பிடித்து கொண்டு வந்தார்கள். மக்கள் நடுவே நின்றபோது அவர் அனைவர்கள் அனைவரிலும் உயரமாக இருந்தார். மக்கள் அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தார்கள். சாமுவேல் மக்கள் அனைவரையும் நோக்கி, ஆண்டவர் தேர்ந்தெடுத்தவரை பாருங்கள், மக்கள் அனைவருள்ளும் அவரை போல் வேறொருவர் உண்டோ என்றார். அப்பொழுது மக்கள் அனைவரும் அரசர் நீடூழி வாழ்க என்று ஆர்ப்பரித்தனர். சாமுவேல் அரசின் சட்டத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து அதை ஒரு ஏட்டில் எழுதி ஆண்டவர் திருமுன் வைத்தார். பிறகு மக்கள் அனைவரையும் அவரவர் இல்லங்களுக்கு அனுப்பி வைத்தார். சவுலும் கிபையாவிலிருந்து தம் வீட்டுக்கு சென்றார். கடவுளால் தூண்டப்பட்ட வீரர்கள் அவரோடு சென்றார்கள். ஆனால் தீயோர் சிலர், இவன் நம்மை எவ்வாறு மீட்க முடியும் என்று கூறி அவரை புறக்கணித்தார்கள். அவருக்கு அன்பளிப்பு எதுவும் தரவில்லை. அவரோ அமைதியாக இருந்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.